திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்தி ஏழு, வெருவந்த செய்யாமை. வெருவந்த என்ற சொல்லுக்கு அஞ்சத்தகுந்த என்று பொருள். செய்யாமை என்றால் செய்யாமல் இருத்தல். ஆக ஓர் ஆட்சியாளன் அல்லது அந்த காலத்து அரசன் தன்னுடைய குடிமக்கள் அஞ்சத்தகுந்த செயல்கள் எதையும் செய்யக்கூடாது என்பதைத்தான் வெருவந்த செய்யாமை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கொடுங்கோன்மை செய்தல் எப்படி தீமையானதோ அதுபோல வெருவந்த செய்தலும் தீமையானதுதான் என்பதைத்தான் வெருவந்த செய்யாமை என்று இங்கே குறிப்பிட்டிருக்கிறார் வள்ளுவர். அதற்கு பரிமேலழகர் ஒரு நல்ல விளக்கத்தை தருகிறார். அதாவது குடிகள் அஞ்சுவதும் பகுதி அஞ்சுவதும் தான் அஞ்சுவதுமாகிய தொழில்களை செய்யாமை என்று சொல்லுகிறார். அதாவது அந்த காலத்திலே ஆட்சியாளனாக இருந்த அரசன்தான் நீதிமன்றமாகவும் இருக்கிறான், சட்டங்களை போடுபவனாகவும் இருக்கிறான், அதிகாரிகளிடம் அதிகாரத்தை செலுத்தி அவர்கள் மூலமாக ஆட்சி செய்பவனாகவும் இருந்திருக்கிறான் அல்லவா? இங்கே அவன் நீதிமன்ற மன்றமாக அவன் செயல்படும் பொழுது அவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே விளக்குகிறார். குடிமக்கள் அஞ்சத்தகுந்த செயல்களை செய்யக்கூடாது. அதாவது அதிகமான வரிகளை போடுவது, எளியாரை துன்புறுத்துவது, வலியாரை வாழ்த்துவது, இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்யாமல் இருப்பதுதான் குடிகள் அஞ்சத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருத்தல் என்பதிலே அடங்கும். அடுத்து பகுதி அஞ்சுவது என்று சொன்னால் தனக்கு கீழே இருக்கின்ற அமைச்சர்கள், சேனாபதிகள் மற்றும் படைவீரர்கள் இவர்களெல்லாம் அச்சப்படுகின்ற ஒரு செயலை செய்யாமல் இருத்தல் என்று பொருள். மூன்றாவது தான் அஞ்சுதல் என்று சொன்னால் குடிமக்கள் எல்லாம் இவன் கொடுங்கோலன் என்று பழிதூற்றக்கூடிய அளவுக்கு ஆட்சி செய்யாமல் இருத்தல் என்று பொருள். ஆக மூன்று வகையிலும் அச்சப்படாமல் ஆட்சி புரிவல்தான் வெருவந்த செய்யாமை என்ற தலைப்பிலே வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதற்கு மிகச் சிறப்பாக மணக்குடவர் நன்றாக சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வெருவந்த செய்யாமையாவது பிறர்க்கு அச்சம் வருவன செய்யாமை, தனக்கு வருவன அந்த அச்சம் வருவன செய்யாமை, தான் முறை செய்வாரை போன்றிருந்து அதனை உலகத்தார் வெறுவுமாறு செய்வானாயின் அதுவும் கொடுங்கோலோடு ஒக்கும். ஆகையினால் அந்த கொடுங்கோலுக்கு பின்னல் பின்னர் வைக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். அதாவது இதிலே பரிமேலழகர் சொல்லுகின்ற கருத்தையே வழிமொழிவது போல சொல்லி இருந்தாலும் கூட ஒரு செய்தி மிகுதியாக சொல்லியிருக்கிறார். தான் முறை செய்வாரை போன்றிருந்து என்றால் என்ன? நீதிமானை போல அந்த ஆட்சியாளன் இருப்பானா? ஆனால் அவன் சொல்லுகின்ற அந்த நீதி கருத்துக்கள் உலக மக்கள் அஞ்சத்தகுந்தமாறு அவன் நடந்து கொள்வானா? அதாவது எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்துகின்ற ஒரு வகையான அந்த பாகுபாட்டு தன்மை இருக்கிறதே, அந்த பாகுபாட்டு தன்மையும் கொடுங்கோல் போன்றதுதான். ஆகையினால அந்த அடிப்படையிலே வெருவந்த செய்யாமையை இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார் என்று இங்கே மணக்குடவர் ஒரு விளக்கம் தந்திருக்கிறார். அதுவும் ஒரு அருமையான விளக்கம்தான். ஒவ்வொரு குறளாக கண்டு அதனுடைய பொருளையும் நாம் காண்போம். முதல் குறட்பா, தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. தக்காங்கு நாடி, இது ஒரு தொடர் என்றால் என்ன பொருள்? ஒருவன், அதாவது ஒருவன் என்று சொன்னால் இங்கே ஆட்சியாளன், நீதி நீதிமன்றமாக அவன் செயல்படும் பொழுது, அவன் நீதி வழங்கும் பொழுது, அதாவது மெலியவர்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்திலும் பலத்திலும் மற்ற எல்லா வகையிலும் மெலியத்தன்மை உடையவனாக அவன் தன்னை நாடி நீதி கேட்டு வருகின்ற நிலையிலே, அந்த நீதி கேட்கும் அந்த அந்த நீதிமன்றமாக செயல்படுகின்ற நிலையிலே நடுவாக நின்று ஆராய்ந்து, ஆக வழக்கு தொடுத்திருப்பவன் எளியவன், வழக்கு தொடுத்திருப்பவன் அவ்வளவு வலிமை இல்லாதவன் என்று நினைத்து அதை அவனுக்கு எதிராக அந்த நீதியை சொல்லிவிடாமல், இவன் வலியவன் என்பதற்காக அவன் பக்கம் சார்ந்தும் நீதியை சொல்லாமல் நடுவு நிலைமையாக நின்று நீதி நூல்கள் சொல்லுகின்ற, அறநூல்கள் சொல்லுகின்ற, சட்டம் சொல்லுகின்ற அந்த நிலையிலே அவன் ஆராய்ந்து நின்று தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து. அப்படின்னா என்ன பொருள்? பின்னும் அந்த செயலை செய்யாதவாறு எவன் தவறு செய்திருக்கிறானோ, அதாவது வலியவன் தவறு செய்திருந்தாலும் சரி, எளியவன் தவறு செய்திருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட நிலையிலே தக்காங்கு ஒருத்து என்று சொன்னால் அவன் செய்த தவறுக்கேற்ற தண்டனையை கொடுத்து, அப்படி ஒருத்தல் என்றால் தண்டனை கொடுத்தல் என்று பொருள். ஆக மேலும் அந்த குற்றத்தை செய்யாதபடி அவனை அந்த குற்றத்திற்கு தகுந்தவாறு தண்டிப்பவன்தான் இங்கே ஆட்சியாளன். அதாவது அந்த காலத்தில் அரசன், இப்பொழுது நீதிமன்றம் என்று இங்கே வைத்து கொள்ள வேண்டும். ஆக ஒருவன் இங்கே வழக்கு தொடுத்தால், அதாவது அரசனிடம் வழக்கு தொடுத்தால் இவன் மெலியவன் என்று நினைத்து கொண்டு ஒரு பக்கச்சார்பாக இருந்து தீர்ப்பு சொல்லாமல் இரண்டு பக்கத்தையும் நன்றாக ஆய்வு செய்து அந்த குற்றத்திற்கேற்ப தண்டனை வழங்கி மீண்டும் அந்த தவறை செய்யாதவாறு அந்த தண்டனையை வழங்குவதுதான் ஒரு ஆட்சியாளனுக்கு உரிய செயல் என்று சொல்லுகிறார். இங்கே தக்காங்கு என்பதும் ஒத்தாங்கு என்பதும் ஒரு சொல் தான். தக்காங்கு என்பது ஒரு சொல், ஒத்தாங்கு என்பது ஒரு சொல். அதை நீங்கள் தக்கு ஆங்கு ஒத்து ஆங்கு என்று பிரித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் பரிமேலழகர் தக்காங்கு ஒத்தாங்கு என்பன ஒரு சொல் என்று சொல்லுகிறார். ஆக இந்த நடுவு நிலைமை, அதாவது தலை செல்லா வண்ணம், தலை என்று சொன்னால் ஒரு தலை சார்பு என்று பொருள். இங்கே தலை என்றால் நம்முடைய தலையை நினைத்து கூட நினைத்து கொள்ளக்கூடாது. தலை என்பது ஒரு தலை சார்பு. அப்படி ஒரு தலை சார்பு இல்லாமல் ஓர் ஆட்சியாளன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இங்கே தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு உறுப்பது வேந்து என்று சொல்லுகிறார். அடுத்து இரண்டாவது குறட்பா மிக அருமையான குறட்பா. என்ன என்று சொன்னால், ஒரு நீதி வழங்குகின்ற ஒரு நிலையிலே இருக்கின்ற ஆட்சியாளன் எப்படி அவன் நடந்து கொள்ள வேண்டும், நீதி வழங்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார் பாருங்கள். கடிது ஓச்சி மெல்ல எரிக, நெடிது ஆக்கம் நீங்காமை வேண்டுபவர். நெடிது ஆக்கம் நீங்காமை வேண்டுபவர் என்று சொன்னால், அதாவது தன்னுடைய நாடு மேலும் மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதை நினைக்கக்கூடிய அந்த ஆட்சியாளன். ஆக நெடிது ஆக்கம், நெடிது என்றால் நெடிய காலம், நீண்ட காலம், ஆக்கம் என்றால் வளர்ச்சி, நீங்காமை வேண்டுபவர் என்றால் அந்த வளர்ச்சி குறையாமல் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று நினைப்பவர்கள் தன்னுடைய குடிமக்கள் தவறு செய்தால் என்ன செய்ய வேண்டும்? கடிது ஓச்சி, அதாவது கடுமையாக அந்த தன்னிடம் வருகின்ற வழக்குக்கு அவன் தவறு செய்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது கடுமையாக வார்த்தைகளாலே அவனை சொல்லி, அல்லது அவன் கடுமையாக இருப்பது போல, அதாவது ஒரு பிரம்பை எடுத்து வீசுவது போல கடுமையாக சொல்வது போல சொற்களை சொல்லி, ஆனால் மெல்ல எரிக, குறைவான தண்டனையை கொடுத்து அவனை திருத்த பாருங்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் ஒரு சாதாரண குற்றத்துக்கு கூட கொலை தண்டனை என்று சொன்னால் அது மிகப்பெரிய தவறாக போய்விடும். ஆக தவற்றுக்கேற்ற அந்த தண்டனையை கொடுக்க வேண்டும். அதான் ஒத்தாங்கு. ஒத்தாங்கு என்று சொன்னால் குற்றத்திற்கு சமமாக என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? அதுபோலத்தான் இங்கே நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர் கடிது ஓச்சி மெல்ல எரிக.
அதாவது கடுமையான சொற்களாலே அவனை கோபம் கொண்டு, ஆனால் தண்டனை கொடுக்கும்போது அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து மூன்றாவது குறட்பா, வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் ஆயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும் என்று சொல்லுகிறார். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் ஆயின், குடிமக்கள் அஞ்சத்தகுந்த செயல்களையே செய்து நடக்கக்கூடிய வெங்கோலன் ஆயின் அப்படின்னு சொன்னா, அதாவது கொடுங்கோல் செய்கின்ற அந்த ஆட்சியாளனாக இருந்தால் ஒருவந்தம், ஒருவந்தம் என்று சொல்லால் ஒருதலையாக என்றால் அதாவது கண்டிப்பாக உறுதியாக என்று பொருள். ஒருவந்தம் என்றால் உறுதியாக, ஒல்லை கெடும், விரைவிலே அந்த ஆட்சியாளன் அழிந்து போய்விடுவான், ஆட்சி அழிந்து போய்விடும். ஆக வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோலனாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். ஆக தன்னுடைய குடிமக்களுக்கு அஞ்சத்தகுந்த செயல்களையே செய்து கொண்டு கொடுங்கோல் ஆட்சி புரிவான் என்று சொன்னால் அவனுடைய ஆட்சி எவ்வளவு விரைவாக அழிய முடியுமோ அவ்வளவு விரைவாக அழிந்துவிடும். ஆகையினாலே நீங்கள், அதாவது ஆட்சியாளர்கள், குடிமக்கள் மிகவும் அஞ்சத்தகுந்த செயல்களை செய்து கொண்டு இருக்கக்கூடாது என்பதை இங்கே சொல்லுகிறார். ஒருவந்தம் என்ற சொல்லுக்கு ஒருதலையாக, ஒருதலையாக என்றால் உறுதியாக என்று பொருள். ஆக மீண்டும் அந்த குறட்பாவை சொல்லுகிறேன். வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோலனாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். நான்காவது குறட்பா, இறை கடியன் என்று உரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும். இதுவும் மிக அருமையான செய்தியை சொல்லுகிறார். அதாவது ஆட்சியாளனை பார்த்த குடிமக்கள் எல்லாம், ஐயோ இவன் கடுமையானவனாக இருக்கிறான், இவன் நம்ம ஹிட்லர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹிட்லர் எப்படி கொடுங்கோலனாக இருந்து எத்தனை பேரை, எத்தனை ஆயிரக்கணக்கான பேரை ஒரே நாளிலே சுட்டு கொன்றான் என்று சொல்லுகிறான் அல்லவா. அப்படியானால் அந்த ஜெர்மனி நாட்டு குடிமக்கள் என்ன சொல்லி இருப்பார்கள்? இவன் மிக கொடுங்கோலன், கடியவன், தீ இவன் கடியன் என்றால் நீங்க தகுந்தவன், இவன் நம்மை விட்டு நீங்க தகுந்தவன், ஆக இவன் உயிரோடே இருக்கக்கூடாது என்று மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு என்று பொருள். இறை கடியன், இறை என்றால் இங்கே அரசன் அல்லது ஆட்சியாளன், கடியன் என்று உரைக்கும் இன்னா சொல், இவன் கொடுங்கோன்மை செய்து மக்களை அழிக்கத் தகுந்தவன், எனவே அவன் பதவியை விட்டு நீங்க செய்ய தகுந்த அளவுக்கு உரியவன் என்று மக்கள் சொல்லக்கூடிய அந்த இன்னா சொல், அந்த தீய சொல், வேந்தன் உரை கடுகி ஒல்லை கெடும். ஆக அப்படி சொன்னால் உரை கடுகி என்றால் அவனுடைய ஆயுளே குறைந்து போய்விடுமா? ஏனென்றால் பொதுமக்களிலே யாராவது ஒருவர் புரட்சி செய்து அந்த புரட்சியினாலே அவனே அழியக்கூடிய, அந்த ஆட்சியாளனே அழியக்கூடிய தன்மை வந்து விடும் அல்லவா? ஆகையினால் உரை கடுகி, உரைனா தங்கி இருத்தல், உரைதல் என்று பொருள். அந்த உரைதல் என்பதில் உரை என்பது முதல்நிலை தொழிற்பெயர். அப்படி அவன் தங்கி இருக்கின்ற இந்த உலகத்திலே வாழ்கின்ற நாட்களே அழிந்து போய் என்பதைத்தான் ஆயுளும் குறைந்து ஒல்லை கெடும், உரை கடுகி ஒல்லை கெடும் என்றால் அவனுடைய செல்வமும் இழந்து போய்விடுவான். ஆக அவனுக்கு உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை, அவன் செயலுக்கு அது அவனுடைய செல்வத்துக்கும் உத்தரவாதம் இல்லை. எப்பொழுது என்று சொன்னால் கொடுங்கோல் ஆட்சி, மக்களெல்லாம் அஞ்சத்தகுந்த ஆட்சியை அவன் செய்வான் என்றால் என்று இந்த குரட்பாவிலே சொல்லுகிறார். மீண்டும் குரட்பாவை சொல்லுகிறேன். இறை கடியன் என்று உரைக்கும் இன்னா சொல் வேந்தன் உரை கடுகி ஒல்லை கெடும். ஐந்தாவது குரட்பா. அரும் செவ்வி இன்னாமுகத்தான் பெருஞ்செல்வம் பேய் கண்டு அன்னதுடைத்து. ஒரு உவமை சொல்லுகிறார். பேயை நம்புவர்களும் உண்டு, பேயை நம்பாதவர்களும் உண்டு. இங்கே குடிமக்களுடைய சாதாரண நம்பிக்கைகளை கூட வள்ளுவர் ஒரு உவமையாக பயன்படுத்தும் பொழுது அல்லது மக்களுக்கு எளிமையாக தன்னுடைய செய்தி சென்று சேர வேண்டும் என்பதற்காக அவர் அதை எடுத்துக்காட்டாக பயன்படுத்துகிறார் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் மித்தாலஜி என்று சொல்லக்கூடிய அந்த புராண மரபு கதைகள், இந்த பேய் போன்றவற்றையெல்லாம் கூட அவர் எடுத்துச் சொல்வதற்கான காரணம், பொதுமக்கள் தான் சொல்லுகின்ற நீதி கருத்துக்களை எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை இங்கே நாம் அடிப்படையில் புரிந்து கொண்டு இந்த குரட்பாவை பார்க்க வேண்டும். அரும் செவ்வி இன்னாமுகத்தான் பெருஞ்செல்வம் பேய் கண்டு அன்னது உடைத்துங்கிறார். ஒரு ஆட்சியாளன் குடிமக்கள் போய் தன்னுடைய குறைகளை தம்முடைய குறைகளை எளிமையாக சொல்லத் தகுந்த அளவுக்கு அவன் காட்சிக்கு எளியவனாக இருக்க வேண்டும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் அல்லவா, காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்ல நல்ல நேல் மெய்க்கூறும் மன்னன் நிலம் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா. அதை நினைவுபடுத்தது போல இங்கே என்ன சொல்லுகிறார், அரும் செவ்வி, அதாவது பொதுமக்கள் குறைவேண்டி செல்லும் பொழுது காண்பதற்கு மிகவும் சிரமப்படுகின்ற நிலையிலே, அவனை காண முடியாத நிலைமையிலே அந்த ஆட்சியாளன் இருக்கக்கூடாது. அதான் அருஞ்செவ்வின்னு அர்த்தம். அடுத்து இன்னாமுகத்தான் என்றால் கடுகடு என்று முகத்தை வைத்துக்கொண்டு கோபத்தோடு இருப்பவன். பெரும் செல்வம் பெற்றிருக்கின்ற அந்த ஆட்சியாளன் பெற்றிருக்கின்ற பெரிய செல்வம் உடையவனாக இருந்தாலும் அந்த பெரும் செல்வம் எதை போன்றதென்றால் பேய் கண்டு அன்னது உடைத்து.
அதாவது பேய் அறைந்தவன் எப்படி தன்னுடைய நிலை மயங்கி போயிருப்பானோ அது போன்றது என்று இங்கே உவமை சொல்லுகிறார். ஆக இங்கே பரிமேலழகர் உரையை அப்படியே நான் வாசிக்கின்றேன். ஏறத்தாழ நான் சொன்ன கருத்து தான் அது. தன்னை காண வேண்டுவார்க்கு காலம் அரியவனாய் அப்படின்னா என்ன பொருள்? காலம் தாழ்த்துகின்றவனாக. அப்படி காண்பதற்கு மிக எளிமையாக சென்று அந்த ஆட்சியாளனை பார்க்க முடியாது என்று இருக்க தகுந்தவனாக. அடுத்து கண்டால், கண்டால் என்றால் ஒருவேளை அவன் காண்பதற்கு அனுமதி அளித்து போய் கண்டால், இன்னாத முகத்தினை உடையானது பெரிய செல்வம். கொடிய முகத்தினை உடையவனுடைய அந்த பெரிய செல்வம் எப்படிப்பட்டதென்றால் பேய் கண்டு அன்னதுடைத்து, பேயால் கட் காணப்பட்டால் போல்வதொரு குற்றம் உடைத்து என்றால் என்ன பொருள்? பேய் என்ன செய்யும்? அச்சப்படுத்தி கொண்டே இருக்கும். அதான் பேய் அறைந்தார் போலன்னு ஒரு உவமை சொல்லுவாங்க. பேயறைதல் என்று சொன்னால் இங்கே பேய் இருக்கிறது இல்லை என்பது பொருள் அல்ல, அஞ்சத்தகுந்த பொருள் எதுவோ அது பேய். ஆக உருவம் மாறுபட்டு விகாரமான உருவத்தோடு காட்சியளிக்கின்ற ஒரு கற்பனை வடிவமாக கூட நாம் அங்கே கொள்ளலாம். அப்படி அந்த பேய் கண்டு எப்படி அந்த பேயை கண்ட உடனே பொதுமக்கள் அஞ்சுவார்களோ அதுபோல அரசனிடம் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அவன் இப்படிப்பட்ட குணமுடையவனாக இருந்தால் மக்கள் அஞ்சுவார்கள் என்று சொல்லுகிறார். இதற்கு மிக அருமையாக பரிதியார் விளக்கி இருக்கிறார். அந்த பரிதியாருடைய உரையை வாசிக்கிறேன் பாருங்கள். கிருபை இல்லாதவன், கிருபை இல்லாதவன் என்று சொன்னால் கருணை இல்லாத ஆட்சியாளன், குளிர்ந்த முகம் இல்லாதவன், காண்பதற்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய முகத்தை கொண்டா கொள்ளாதவனாக இருப்பவனுடைய செல்வம் நல்லோர்க்கு ஆகாதபடியினாலே பேய் செல்வம் பெற்றதற்கு ஒக்கும் என்று சொல்லுகிறார். அங்கே பேயை கண்டால் அச்சப்படுதல் என்று சொன்னார், இங்கே பேய் செல்வம் பெற்றதை போன்றது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பேய் தானும் அனுபவிக்காது, பிறரையும் அனுபவிக்க விடாது, அப்படிப்பட்டது என்று பரிதியார் ஒரு நல்ல விளக்கத்தை தந்திருக்கிறார். ஆக அருஞ்செவ்வி இன்னாமுகத்தான் பெருஞ்செல்வம் பேய் கண்டு அன்னது உடைத்து என்று சொல்லுகிறார். ஆறாவது குரட்பா, கடுஞ்சொல்லன் கண் இலன் ஆயின் நெடும் செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். இதுவும் ஏறத்தாழ அந்த செய்தியை வலியுறுத்துவது போலதான். கடுஞ்சொல்லன் என்றால் கடுமையான சொற்களை பேசுபவன் என்று பொருள். ஆக தன்னை தன்னிடம் வந்து நீதி கேட்க வந்தால் அவர்களை பார்த்து சிடு சிடு என்ற மூஞ்சியை மட்டும் வைத்து கொண்டிருப்பதல்ல, கடுமையான சொற்களாலே அவர்களை திட்டுவது. அப்படிப்பட்ட குணம் உடையவனாகவும், கண் இலன் என்றால் கண்ணோட்டம் இல்லாதவன், கண்ணோட்டம் என்றால் இரக்கம், இரக்கம் இல்லாதவனாகவும் இருந்தால் நெடுஞ்செல்வம், அவனுடைய நீண்ட செல்வமானது நீடின்றி ஆங்கே கெடும். மேலும் மேலும் வளர்ச்சி இல்லாமல் அந்த செல்வம் சுருங்கிக் கொண்டே போய் இறுதியிலே அந்த அற அந்த ஆட்சியாளனே கெட்டு அழிவான் என்று சொல்லுகிறார். அடுத்து ஏழாவது குறட்பா, கடுமொழியும் கையுகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம் என்று சொல்லுகிறார். கடுமொழியும் ஏற்கனவே சொல்வது போல, அதாவது மிக கொடுமையான சொற்களை சொல்லிக்கொண்டு குடிமக்களை வாட்டுவதும் அல்லது நீதி கேட்டு வந்தவர்களை கோபிப்பதும் கடுமொழியும், கையுகந்த தண்டமும் அற நூல்களுக்கு சட்ட நூல்களுக்கு தகுதி தகுதியான அல்லது தகுந்த அந்த தண்டனையை கொடுக்காமல் எல்லையில்லாத தண்டனை கொடுப்பது. ஒரு சாதாரண குற்றத்திற்கு கூட ஒரு கொலை தண்டனை கொடுக்கிறான் என்று சொன்னால் அந்த தண்டனை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? ஆகையினாலே கடுமொழியும் கையுகந்த தண்டமும், ஆக எல்லையில்லாத உறுப்பும் எல்லையில்லாத தண்டனையும் கொடுத்தால் அது எப்படிப்பட்டதென்றால் வேந்தன் ஆட்சியாளன் அடுமுரண் தேய்க்கும் அரண். பகைவர்கள் வந்து இவனை எளிமையாக அவனை தாக்குவதற்கு தகுதியான ஒரு செயலாக அது ஆய்விடும். ஆக அவனுடைய பகைவர்களே வந்து இவனை அழிக்கக்கூடிய தன்மையிலே அவன் மிகவும் மக்களாலே வெறுக்கப்பட்டு பிற நாட்டு ஆட்சியாளனை விரும்பக்கூடியவர்களாக அந்த மக்கள் மாறிவிடுவார்கள். ஆக அந்த அறம், அறம் என்றால் எப்படி இரும்பை அந்த அறம் சிறிது சிறிதாக அறுத்து அறுத்து அந்த இரும்பு துண்டத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறதோ அதுபோல பொதுமக்களுடைய பகையெல்லாம் அவன் சம்பாதித்து கொண்டு வேற்று நாட்டான் உள்ளே வருவதற்குரிய நிலைமையை அவன் ஆக்கி கொண்டு விடுவான். ஆகையினாலே மக்களை மக்கள் மீது கடுமையான சொற்களை, சுடு சொற்களை சொல்லக்கூடாது, எல்லையில்லாத தண்டனையை விதிக்கக்கூடாது. அப்படி விதித்தால் அதுதான் அவனுக்கு அந்த இரும்பை அறுக்கின்ற அறத்தை போல கொஞ்சம் கொஞ்சமாக அவனையே அந்த நீதி இல்லாத ஆட்சியையே அழிக்கக்கூடிய ஒரு அறுவையாக, எப்படி என்றால் அறம் எப்படி இரும்பை அறுக்குமோ அதுபோல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அவனுடைய செயல் அறுத்து விடும், அவனை அவனுடைய ஆயுளையே குறைத்து விடும் என்று சொல்லுகிறார். ஆக கடுமொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அரண் என்று சொல்லுகிறார். அடுத்து எட்டாவது குறட்பா, இனத்து ஆற்றி எண்ணாத வேந்தன் சினத்து ஆற்றி சீரின் சிறுகும் திரு என்று சொல்லுகிறார். அதாவது தான் வைத்ததுதான் சட்டம், தான் நினைப்பதுதான் ஆட்சி நடக்க வேண்டும் என்று கருதி கொண்டு ஒரு ஆட்சியாளன் இருந்தால், இங்கே வேந்தன் என்பதை ஆட்சியாளன் என்றே வைத்துக் கொள்வோம். இனத்து ஆற்றி எண்ணாத வேந்தன் தன்னுடைய அமைச்சர் முதலிய அதிகாரிகளோடு ஆலோசனை செய்யாமல் தான் தோன்றித்தனமாக செய்கின்ற அந்த ஆட்சியாளன் சினத்து ஆற்றி சீரின், அந்த தவறினாலே அவனுடைய காரியம் தப்பிப்போய் தன்னுடைய கோபம் என்று சொல்லக்கூடிய குற்றத்துக்கு உட்படுவா உட்படுத்துவான் என்று சொன்னால் என்னாகும்? திரு சிறுகும். திரு என்றால் செல்வம். அவன் செல்வம் நாள்தோறும் சுருங்கிக் கொண்டே வரும். ஆக செல்வம் சுருங்குவது என்றால் என்ன பொருள்? படிப்படியாக ஆட்சி கவிழக்கூடிய நிலைமைக்கு உள்ளாகும் என்று சொல்லுகிறார். ஆக இனத்து ஆற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீரின் சிறுகும் திரு. தன்னுடைய அதிகாரிகளோடு ஆலோசனை செய்யாமல் தன் மனம் போன போக்கெல்லாம் போக் போக்கின்படி ஆட்சி செய்கின்ற அந்த ஆட்சியாளன் தன்னுடைய குடிமக்களுக்கு நன்மை விளைவிக்காமல் அவன் எப்பொழுதும் கோபத்தையே கொண்டிருப்பான் என்றால் அவனுடைய செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போய்விடும் என்று சொல்லுகிறார். ஒன்பதாவது குறட்பா, செருவந்த பொழுதில் சிறை செய்யா வேந்தன் வெறுவந்து வெய்து கெடும். சிறை செய்யா வேந்தன் என்றால் அதாவது போர் வருவதற்கு முன்னாலே தனக்கு அடைக்கலமான ஒரு இடத்தை அவன் தேடி வைத்து கொள்ள வேண்டும். ஆக சிறை செய்யா, சிறை செய்தல் என்றால் பாதுகாப்பு என்று பொருள். ஆக பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத ஆட்சியாளன். ஆக செரு வருவதற்கு முன்னே தனக்கு புகழானதோர் அரண் செய்து கொள்ளாத அரசன் என்று இதற்கு விளக்கம் சொல்லுகிறார் பரிமேலழகர். ஆக சிறை செய்யா வேந்தன், தனக்கு பாதுகாப்பு தேடிக்கொள்ளாத ஆட்சியாளன், செரு வந்த பொழுதில் என்றால் அந்த போர் வந்த பொழுது அல்லது பகை நாடு படையெடுத்து வந்தபோது அவனுக்கு பாதுகாப்பு இல்லாமையினாலே அவன் விரைவாக கெட்டு அழிவான். வெறுவந்து வெள்ளை கெடும், அவனுக்கு பாதுகாப்பு இல்லாமையினாலே மிக விரைவாக அந்த அரசன் அழிந்து போயிடுவான் அல்லது ஆட்சியாளன் அழிந்து போய்விடுவான். ஆகையினாலே போர் வருவதற்கு முன்னாலேயே தன்னையும் தன் மக்களையும் காக்கின்ற பொறுப்பு அந்த ஆட்சியாளனுக்கு உண்டு என்பதுதான் இந்த குறளினுடைய போந்த பொருள். ஆக செரு வந்த பொழுதில் சிறை செய்யா வேந்தன் வெறுவந்து வெய்து கெடும் என்று சொல்லுகிறார்.
அதாவது இங்கே மணக்குடவருடைய உரை இன்னும் எளிமையாக இருக்கிறது. தனக்கு காவலானவற்றை முன்னே அமைத்து செய்யாத வேந்தன் செரு வந்த காலத்து, செருன்னா போர்னு அர்த்தம், செரு வந்த காலத்து அச்சமுற்று மிக விரைவாக கெடும், கடிது கெடும் என்று சொல்லுகிறார். அடுத்து பத்தாவது குறட்பா, கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அது அல்லது இல்லை நிலக்கு பொறை என்று சொல்லுகிறார். கடுங்கோல் கல்லார் பிணிக்கும் என்று சொன்னால் கடுங்கோலனாகிய அரசன் நீதி நூல் முதலிய கல்லாதாரை தனக்கு பகுதியா கூட்டா நிற்கும் என்றால் தனக்கு அதிகாரிகளாக செல் செய்ய விடாமல், அதிகாரிகளை வேலை செய்ய விடாமல், அதிகாரிகள் எண்ணத்தின்படி செயல்படா நிற்பான் அந்த அரசன் என்று சொல்லுகிறார். குறிப்பாக இங்கே மணக்குடவர் இன்னும் எளிமையாக சொல்லுகிறார். கடுங்கோலனாகிய அரசன் அறிவில்லாதாரை அமாத்தியராக கூட்டிக் கொள்ளும் என்று சொல்லுகிறார். இது மிக எளிமையாக இருக்கிறது. ஆக கடுங்கோல் செலுத்துகின்ற ஆட்சியாளன் அறிவில்லாதவர்களை அமைச்சர்களாக அல்லது அதிகாரிகளாக அவன் அமைத்து கொள்வான். அப்படி அமைத்து கொண்டால் என்னாகும்? அந்த அரசன், அந்த ஆட்சியாளன் என்ன ஆவான் என்று சொன்னால் இந்த நிலத்துக்கு பாரமாகத்தான் இருப்பான். ஆக அவன் ஆட்சியாளனாக இருப்பதை காட்டிலும் தன்னுடைய ஆட்சியை அகற்றி விடுவது நல்லது. ஏனென்றால் அவன் இந்த நிலத்துக்கு பாரமாக இருக்கிறானே, ஆகையினாலே குடிமக்களுக்கு அதனால் எந்த விதமான நன்மையும் இல்லை. ஆகையினால் அவனை இந்த நிலம் பொறுத்து கொள்ளாது என்று சொல்லுகிறார். பரிபெருமாள் இன்னும் மிக எளிமையாக சொல்லுகிறார். அறிவில்லாதவர் அமாத்தியர் ஆனால், அதாவது அறிவில்லாத அமைச்சர்களை தன் பக்கத்திலே அதிகாரிகளாக வைத்து கொண்டான் என்று சொன்னால் அவர்தான் அவர்களாலே இந்த உலகம் அச்சப்படும். அதற்காக கடுங்கோல் அரசன் அவரை கூட்ட மேலும் மேலும் அப்படிப்பட்ட அதிகாரிகளை பெரு பெருக்கினால் அவனை நிலம் பொறாது. இந்த நிலம் மக்கள் பொறுத்து கொண்ட நிலம் என்பது அவனுடைய ஆட்சியில் இருக்கின்ற மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனாலே அவன் நிலத்திற்கு பாரமாக இருப்பான் என்று இங்கே சொல்லுகிறார். மீண்டும் அந்த குறட்பாவை சொல்லுகிறேன். கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அது அல்லது இல்லை நிலக்கு பொறை. கொடுங்கோலனாக இருந்து கொண்டு சிறந்த அமைச்சர்களை பெறாமல் அவன் சரியாக ஆராய்ச்சி செய்யாத நூல்களை படித்திருக்கின்ற அதிகாரிகளுடைய அந்த சொல்லை கேட்டுக்கொண்டு இருப்பவன் என்று சொன்னால் அந்த ஆட்சியாளன் இந்த நிலத்துக்கு பாரமாகத்தான் இருப்பான். ஆகையினாலே ஆட்சியாளன் தனக்கு துணையாக சிறந்த நூல்களை கற்றிருக்கின்ற அமைச்சர்களை அல்லது அதிகாரிகளைத்தான் வைத்து கொள்ள வேண்டும் என்று இந்த குறட்பாவிலே சொல்லுகிறார். மீண்டும் பத்து குறட்பாக்களையும் வரிசையாக படிக்கின்றேன். முதல் குறட்பா, தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு உறுப்பது வேந்து. இரண்டு, கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். மூன்று, வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோலனாயின் ஒரு மந்தம் ஒல்லை கெடும். நான்கு, இறை கடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரை கெடுகி ஒல்லை கெடும். ஐந்து, அருஞ்செவ்வி இன்னாமுகத்தான் பெருஞ்செல்வம் பேய் கண்டது அன்னதுடைத்து. ஆறு, கடுஞ்சொல்லன் கண்ணில நாயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். ஏழு, கடுமொழியும் கையுகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம். எட்டு, இனத்து ஆற்றி எண்ணாத வேந்தன் சினத்து ஆற்றி சீரின் சிறுகும் திரு. ஒன்பது, செருவந்த பொழுதில் சிறை செய்யா வேந்தன் வெறுவந்து வெய்து கெடும். பத்து, கல்லார் பிணிக்கும், கல்லார் கல்வி கற்காத அல்லது நீதி நூல்களை கற்காத அதிகாரிகள் என்று பொருள். கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அது அல்லது இல்லை நிலக்கு பொறை. நன்றி, வணக்கம்.